எங்க? Hi friends, welcome back to Wonder Pauline vlog. இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் இது. 2024 நிறைவடையும் நாள், அதே போல 2025 பிறக்கும் நாள். இது எப்பயுமே எங்க அப்பார்ட்மெண்ட்ல நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். மத்தியானமே வந்து சேரெல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. ஆடியோ சிஸ்டம்ஸ் மற்ற இந்த இது கட்டுறதெல்லாம் கூட முடிச்சுட்டாங்க. பேனர் கட்டுறதெல்லாம் கூட சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சாயங்காலம் வந்து 6 மணிலேருந்து எங்கள் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் உங்களுக்கு என்னென்ன ப்ரோக்ராம்ன்றதை இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
చుట్టమల్లి చుట్టేస్తుంది, చుట్టేస్తుంది, చుట్టమల్లి చుట్టేస్తుంది, అరరరే.
ப்ரோக்ராம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாடுறவங்க, மியூசிக் வாசிக்கிறவங்க, அப்புறம் டான்ஸ் ஆடுறவங்க, இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. அதே போல வந்து நிறைய லக்கி டிராவும் இருந்துச்சு. இந்த சைட்ல என்ட்ரன்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பலூன், இதெல்லாம் ஃப்ரீ ஸ்டால்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்கி டிரா மேக்ஸ் இன்சூரன்ஸ்ல இருந்து வந்து போட்டிருந்தாங்க. இதுல நாங்க கூட பேர் எழுதி கொடுத்தோம். எங்களுக்கு கிடைச்சிச்சா இல்லையான்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கெஸ் எப்படி இருக்குதுன்றத பார்க்கலாம். இந்த மேக்ஸ் இன்சூரன்ஸ்ல இருந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது நம்ம வந்து நம்மளுடைய நேமு, ஃபிளாட்டோடைய நம்பர் கேட்டிருந்தாங்க, அதையும் எழுதி கொடுத்துருக்கோம். நம்ம வந்து லக்கி ட்ரால வந்தோம்னா நம்மளை கால் பண்ணுவாங்க, நம்ம பேர் கூப்பிடுவாங்க. பார்ப்போம். பாலின் வந்து என்னென்னலாம் வந்து போட்டுக்கிட்டான்னு பார்த்தீங்கன்னா மெஹந்தி போட்டுக்கிட்டா. மெஹந்தி இதுவும் ஃப்ரீ தான், டாட்டூ ஃப்ரீ தான், corn free, popcorn free, cotton candy free, சின்ன பசங்களுக்கு பலூன்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்ரி மந்த் மெயின்டெனன்ஸ் கொடுப்போம். ஸோ அந்த காசெல்லாம் வச்சு தான் இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் நடத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இங்கே இருக்க பீப்புளுக்கு வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். யார் யாருக்கு தேவையோ அதை தான் அவங்கவுங்க வாங்கி சாப்பிட்டாங்க. இது அத்தனையுமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ இங்கே கொஞ்சம் பேர் சிட்சாட் பண்ணிட்டு, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. நான் வந்து பாப்கார்னு, காட்டன் கேண்டி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே காட்டன் கேண்டிலாம். இந்த காட்டன் கேண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவே இருந்துச்சு, அந்த பிங்க் கலர் இல்லை. அதனால தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். கொஞ்சம் சுகர், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ பாப்கார்ன் வந்து இருந்துச்சு. ஸோ பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணி எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸாக விஷ் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே கொஞ்சம் கீழே இறங்கிடுவாங்க வீட்டை விட்டு. ஸோ எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ப்ரோக்ராம் பார்த்துட்டு சர்ச்சுக்கு கிளம்பணும். அதனால வந்து நான் கிளம்பிட்டேன். பாலின் பாருங்களேன் என்னென்னலாம் தோணுது. டேட்டூ போடணும்னு சொல்லி அது ரிவர்ஸ் கார்டு போடணும்ட்டு அந்த ஃபோன்ல வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த பிக்சரை அதே மாதிரி போடணும்னாங்க. இதுல என்னன்னா இந்த கலர் மட்டும் எல்லோ கலர் அடிக்க முடியல. இது வந்து தண்ணி போட்டா கழுவினா போயிடும். ஸோ அதனால வந்து சும்மா ஜஸ்ட் அவ ஆசைக்கு மட்டும் வரைஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வரைஞ்சு விட சொன்ன. ஒரு குட்டி பையன் தான், நல்லாவே வரைஞ்சார் அவரு. காமிச்சா நல்லா தான் வந்துருந்துச்சு. பாலினுக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்னும் வெரைட்டியாக நம்மளுக்கு நிறைய இருந்துச்சு. அப்புறம் டின்னரும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ டின்னர் மெனு பாருங்க எவ்வளோ பெருசு நீளமாக இருந்துச்சு. இது வந்து லாவண்யா கேட்டரிங் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வெஜ் ஸ்நாக்ஸ், நான்வெஜ் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சாட் ஐட்டமும் இவங்க வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பே பண்ணி தான் வாங்கணும். ஸோ பே பண்ணி தேவைன்றவங்க வாங்கிக்கிட்டாங்க. மோஸ்ட்லி நாங்கள் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வீட்லேயே சாப்பிட்டுட்டோம். ஸோ அந்த ஃப்ரீ ஐட்டம்ஸ் மட்டும் அவைல் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு கண்ணு முழிக்கணுன்றதுக்காக நைட்டு டின்னரை மட்டும் கொஞ்சம் ஏர்லியராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தால் நைட்டு 1 o'clock வரைக்கும் சர்ச் இருக்குது, 11 to 1. So அதுக்கு வேற கிளம்பணும். அதனால இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை வந்து நாங்கள் வந்து சாப்பிடல. ஸோ டைரெக்டாக டின்னர் போயிட்டுங்க. பாருங்க, சப்பாத்தி இதெல்லாம் கூட முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி வந்து ரோல் கேட்குறவங்களுக்குலாம் சூட சூட போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் யார் யாரெல்லாம் எப்படி உங்களுடைய நியூ இயரை கொண்டாடுனீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா அந்த ஒரு லாஸ்ட் டேல நிற்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரையும் பார்த்து விஷ் பண்ணது எல்லாம். பசங்கெல்லாம் வந்து நிறைய டான்ஸ் ஆடுறது, குட்டி பசங்களாம் ரொம்ப டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லார் முகத்துலயும் ஒரே சந்தோஷம்தான் கீழே போனோன்னு அப்பார்ட்மெண்ட்ல. ஸோ எல்லாரும் அன்னைக்கு லீவு வேற, மறுநாள் நியூ இயரை கொண்டாடுறதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே இருக்க மாட்டோம். நாங்கள் சர்ச்சில் தான் எவ்ரி இயர் இருப்போம். ஸோ எவ்ரி இயர் கிளம்பிட்டோம். இது வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்ல நடந்த லக்கி ட்ரா. இதுக்கு சீக்கிரம் பேர் கொடுக்கணும். அதனால நாங்கள் வந்து வரல, அதனால கொடுக்கல. இந்த மேக்ஸ் இன்சூரன்ஸ் நடத்துன லக்கி ட்ரால செலக்ட் ஆயிட்டோம். யாருன்னா நான் தான் செலக்ட் ஆயிருந்தேன். என் பேர் தான் வந்துச்சு. சரி, பாலின் அவுட்டே நம்ம வாங்க வைப்போம்னு சொல்லிட்டு பாலின் அவுட்டு வாங்கியாச்சு இந்த கிஃப்டை. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு பிரிச்சு பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரில. சொன்னாங்க யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் தான் மேம். இங்க பாருங்க, டின்னர் டைம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ டின்னர் வந்து இங்க நாங்க கேட்டிருந்தோம். ஸோ டோக்கன் வாங்கியிருந்தோம், வாங்கி சாப்பிட்டாச்சு. இந்த கிஃப்ட்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாலின் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா பிரிக்கிறாங்க. ஓ, நம்மளுக்கு கூட கிடைச்சிச்சேன்னு சந்தோஷம். வெஜிடபிள் வாஷர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லானதான். சின்னதா தெரியுது, ஆனா இது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அங்க பாருங்க, நல்லா இது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நான் ஒன்று வச்சிருக்கேன். இதுவும் சூப்பரா தான் இருக்கு. புது வருஷத்துல யூஸ் பண்ணலாம். சர்ச்சுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலி நான் ரொம்ப நாளா ஒரு லோட்டஸ் பிங்க் சாரி எடுக்கணும்னு ஆசை. இந்த நியூ இயர்க்கு வந்து அது கரெக்டா என் கண்ணுக்கு மாட்டுச்சு, எடுத்தாச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இந்த லோட்டஸ் பிங்க்கு. ஸோ அதுதான் என்னுடைய நியூ இயர் சாரி. நான் முத நாளே கட்டிட்டேன். சர்ச்சுக்கு தானே போறோம், ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்கு கட்டுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இந்த கலர் வந்து நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த கலரு. ஆனா வந்து எனக்கு கண்ணுக்கு படலை. ஸோ இன்னைக்கு தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு, கிடைச்சிருச்சு. கீழே இன்னும் ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ வந்து சாங்ஸ் வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்குன்னு சில குழுக்கள் அரேஞ்ச் பண்ணி ஸோ அவங்க தான் வந்து நடத்துறாங்க. அர்ச்சனாவா இவங்க பேரு. அவங்க தான் வந்து எம்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அர்ச்சனா பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க வேற எந்த ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க இப்போ வந்து சர்ச்சு கிளம்பியாச்சு. சர்ச்சுக்கு வந்து டிராஃபிக்கா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ரூட்டை தான் எடுத்திருக்கோம். இதுல ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும்னு எங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப புலம்பலு. சரி, எப்படியும் கார் பார்க்கிங்க்கு வந்து கார்டன் இங்கிலீஷ் சேப்பல்ல எங்களுக்கு ஒரு பாஸ் கொடுத்துருந்தாங்க, அதையும் வாங்கியிருந்தோம். சரி எப்படியா நம்ம உள்ள போய் பார்க் பண்ணிடலான்னு போனோம். போற வழியில கொஞ்சம் எனக்கு டோஸ் விழுந்துச்சு, ரொம்ப லேட்டாக கிளம்பிட்டோம் அப்படின்ட்டு. சரி பார்ப்போம், நல்லா ப்ரே பண்ணிட்டே போனேன் எங்களுக்கு வந்து இது கிடைக்கணும்ன்ட்டு. அதே போல் பார்க்கிங்லாம் கிடைச்சிச்சு, சர்வீஸும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு 1:30 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்தாங்க. ஸோ இட்லி சிக்கன் கறி எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து சந்தோஷமாக கிளம்பிட்டோம். பிரியன் மட்டும் சாப்பிடல, அவனுக்கு ஏதோ வேண்டான்னு சொல்லிட்டான், அதனால விட்டாச்சு. நாங்கள் மட்டும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போதும் பார்த்தோம்னா நல்ல ஒரு டிராஃபிக் தான், அப்படியே கடந்து வந்தாச்சு. இந்த மாதிரி எதிர்பார்க்கல நாங்கள் இவ்வளோ டிராஃபிக் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் மிட் நைட்ல இந்த மாதிரிலாம் இருக்கும் போல. நியூ இயருன்றதாலயா இல்லை ரெகுலராகவே பூந்தமல்லி ஹை ரோட்ல இப்படி இருக்குமான்றது எங்களுக்கு தெரியல. யாராவது பூந்தமல்லி ஹை ரோட்ல இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா வந்து புது வருஷத்துல வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுடைய செலிப்ரேஷன்ஸை நீங்கள் வந்து எப்படி பண்ணீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க யாராவது மிதிலம்ல இருந்தீங்கன்னா நீங்க எந்த பிளாக்ல இருக்கீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் வந்து வச்சிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு நான் தரேன். நான் இந்த புது வருஷத்துல 2025ல உங்களுக்கு எல்லா நலமும் சுகமும் சமாதானமும் சந்தோஷமும் தரணும்னு நான் ஏசப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் எங்களுக்காக வந்து வேண்டிக் கொள்ளுங்க. பாலினுக்கும் பிரியனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக் எல்லாம் பார்த்து ரொம்ப அதிசயம், என்னது இந்த அளவுக்கு நைட்ல வந்து டிராஃபிக் இருக்குன்ட்டு. ஆக்சுவலி இன்னும் ஏசியில தமிழ் சர்வீஸ் வந்து முடியல, இங்கிலீஷ் சர்வீஸ் மட்டும் 11 to 1 முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் வந்து சீக்கிரம் வந்துட்டோம். இப்போ தமிழ் சர்வீஸ் வந்து 9:30 to 2:30 வரைக்கும். ஸோ ரொம்ப க்ரௌடாக இருக்கும் அது. அதனால அந்த வெஹிக்கல்லாம் மூவ் ஆகாமல் அப்படியே தான் இருந்துச்சு. இன்னும் அந்த வெஹிக்கல்லாம் வந்திருந்துச்சுன்னா நாங்கள் வெளியில வர்றதே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷமா எங்களுடைய கூட்டுக்குள்ள வந்தாச்சு, மிதிலத்துக்குள்ள வந்தாச்சு. ஸோ இனிமேல் வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கணும். போகிற அவசரத்தில் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலை, எவ்ரி இயர் நாங்கள் எடுப்போம். ஸோ இந்த வருஷமும் வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துட்டு சந்தோஷமா தூங்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி வந்து பார்க்குறாரு, இவங்கெல்லாம் நம்ம ஊரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க திறந்து விட்டாதான் நம்ம உள்ளே போக முடியும் காரு. ஸோ அமைதியாக இருக்கு. முன்னாடி எப்படி ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சோ 2024ல, இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கு. எல்லாரும் வந்து படுக்க போயாச்சு. அங்கே இருக்க சேர்ஸும் வந்து நீட்டாக ஓரளவு அடுக்கி வச்சிருக்காங்க. குப்பெல்லாம் வந்து இந்த முறை நிறைய இல்லை, பார்த்துட்டு தான் போகணும். ஸோ இப்போ நாங்கள் போய் தூங்க போகிறோம். ஸோ இந்த vlog இதோட முடியுது மக்களே. Happy new year to all. இது வரைக்கும் நீங்க கொடுத்த சப்போர்ட்டுக்கு நன்றி. இந்த 2025லயும் உங்க சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான டாபிக்ல வீடியோ வேணுன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் அந்த மாதிரி உங்களுக்கு போடுறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
See you in next video.